Last பார்ட்டில் நம்ம விராஜ் மனைவியை மாட்டி விடுறாங்கிற பேரில் தானே தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டான். அப்போ தான் நம்ம ஹீரோ ஹீரோயினோட என்ட்ரி. அவ நேராக இவங்கிட்ட வந்து உன்னோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பின்னாடி திரும்பி பார்த்தா போலீஸ் வந்துட்டு இருக்கு இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக. டொமஸ்டிக் வயலன்ஸை நீ உன்னோட மனைவி மேலே யூஸ் பண்ணதுனால உன்னை அரெஸ்ட் பண்ணுறோம் விராஜ் டுப்ரால் அப்படின்னு சொல்லிட்டு விலங்க கொண்டு வந்து காமிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அதாவது ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேரும் எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினி டிக்கிக்குள்ளே இருந்ததுனால அந்த விராஜ் எந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படிங்கிறது ஹீரோயினுக்கு தெரியும். அதனால கால் பண்ணி ஹீரோ கிட்டேயுமே சொல்கிறா. அவன் உடனே டோரை உடச்சிக்கிட்டு வெளியே வந்துட்டான். நேராக நம்ம ஹீரோயினையும் கூட்டிக்கிட்டு ஆஃபீஸில் வந்து பார்த்தா அவன் வந்து எடிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இதை மாதிரி நல்ல வீடியோவை மட்டும் வச்சுக்கிட்டு கெட்ட வீடியோ இதுக்கப்புறம் எனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் டிஸ்கை வந்து நெருப்பில் போட்டு எரிச்சிட்டு இருக்கான். அப்போ ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு விராஜ் போய் அந்த பக்கமாக ஓடி போயிடுறான். அந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோயினி அங்கே வந்து நெருப்பில் எரிச்சிட்டு இருக்க அந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்துட்டு அங்கே இருந்து ஓடி வந்துடுறா. ஸோ இப்படி தான் அவனை மாட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண்டி கிட்ட போய் நம்ம ஹீரோயினியும் மன்னிப்பு கேட்குறா. சாரி மேடம், ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக உங்கள் எல்லாருக்கிட்டையும் நாங்கள் பொய் சொல்ல வேண்டியதாகிடுச்சு, நானும் ராகுவும் எங்களை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போங்க இவனை அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இருக்கா. அவன் டக்குன்னு நல்லா இருந்தவன் திடீர்னு பைத்தியம் மாதிரி சிரிச்சுவிட்டு, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னு கேளுங்களேன், நான் வந்து என்னோட பொண்டாட்டியை வந்து இப்படிலாம் டொமஸ்டிக் வயலன்ஸ் பண்ணது என்னமோ உண்மை தான், ஆனால் என்னோட பொண்டாட்டி தான் இப்போ உயிரோடையே இல்லையே, அவள் செத்து போயிட்டாலே, அப்புறம் இங்கே இருக்கிறது சியாவாச்சே, இந்த பொண்ணை நான் வந்து ஏதோ தெரியாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டேன் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சாரி சியா, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் எப்படி நீ இவ்வளோ கேவலமாக நடிக்கிற, சரி ஓகே என்னை பற்றின உண்மையை நீ தெரிஞ்சுக்கணும் தானே, இப்போ தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்புறம் தங்கச்சி அப்புறம் அந்த மேனேஜரையும் வர சொல்லியிருப்பாங்க போல். அவங்க 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு இவன் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறான். இப்போ ஒத்துக்கிறதானே, இவங்க தான் என்னோட அம்மா, நான் இவங்களோட பொண்ணு, அப்புறம் நான் வந்து சியா கிடையாது, நான் ஜான்வி தான், ஸோ உன்னால தான் நான் வந்து சியாவாக இந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன், ராகு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ட்ராமாவும் போட வேண்டியதாகிடுச்சு, இதுதான் உண்மை, இப்போயாவது உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை இல்லை இவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு சியா தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணிகிட்டே இருக்கான். இங்கே பாருடா உன்னோட மிச்ச நாடகத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நடத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வானு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இவனும் என்ன எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இவ இவளோட புருஷனே வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இவெல்லாம் நல்ல பொண்டாட்டியா, நீ பண்ணுறது ரொம்ப தப்புடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்னது நான் பண்ணது தப்பா? ஆமாம் நான் பண்ணது தப்பு தான், எல்லா பொண்ணுங்க மாதிரியும் ஒரு கனவோட எனக்காக ஒரு ராஜகுமாரன் என்னை தேடி வருவான், அவன் என்னை நல்லா பார்த்துப்பான், அவன் என்னை ஒரு இளவரசி மாதிரி நடத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவு கண்டேன்ல, அதுதான் நான் பண்ண தப்பு. அது மட்டும் இல்லாமல் யார் சொன்னால் புருஷன் என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் அமைதியாக இருந்துட்டு பொண்டாட்டி வந்து அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அடிமையாக அவனுக்கு வாழணும் அப்படின்னு இப்படி சொல்லி சொல்லி இந்த சமூகம் வந்து எத்தனையோ பெண்களோட வாழ்க்கையை வந்து அழிச்சிருச்சு, புருஷனுக்கு எதிராக எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு, அதனால தான் உன்ன மாதிரி ஒரு ராட்சசனா உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டி விட்டுறா. உடனே அவனுக்கு கோவம் வந்துருது. என்ன மிஸ்டர் சிங், இவ பேசுறத பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்படிதான் வந்து ஒரு பொண்டாட்டி பேசுவாளா, இவெல்லாம் வந்து ஒரு நல்ல பொண்டாட்டியா, நீங்களாவது இவளுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆமா விராஜ், நடந்ததெல்லாம் தப்பு தான், நான் புரிய வைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக வந்து இந்த பயலோட கன்னத்தில் ஓங்கி ஒரு அறையை விட்டுவிட்டு, இவ்வளோ மோசமானவனா நீ இருக்க, கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல நீ இவ்வளோ கேடு கெட்டவனா இருப்ப அப்படின்னு. நான் உன்னை வந்து என்னோட பெரிய பையனாக தான் நினச்சி உனக்கு எல்லா பொறுப்புகளையுமே கொடுத்தேன். ஆனால் இப்போ நான் வெக்கப்படுறேன், இப்படி ஒரு கேடு கெட்டவனை என்னோட பையன் கூட நான் ஒப்பிட்டதுக்கு, கூட்டிகிட்டு போங்க இவனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. உடனே இவனுக்கு பயங்கரமான கோவம் வருது. அதனால அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்கிட்ட இருக்கிற கன்னை பிடுங்கி வச்சுட்டு மிஸ்டர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஷூட் பண்ண போயிடுறான். நல்ல வேளை போலீஸ் வந்து தடுத்துருச்சு. ஸோ அதனால இவங்களுக்கு எதுவும் ஆகலை. அம்மாவை சுட வந்தா பையன் சும்மா இருப்பானா பார்த்துக்கிட்டு உடனே இவன் கோவப்பட்டுவிட்டு, விராஜ் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, என்னோட அம்மாவே நீ ஷூட் பண்ணுவியா, அது மட்டும் இல்லாமல் நீ பண்ண எல்லாத்தையுமே நான் பொறுத்துட்டு இருந்தேன், நீ வந்து என்னோட சுந்தரை அட்டாக் பண்ண, அப்புறம் என்னோட கிறிஷை கிட்னாப் பண்ண, அப்புறம் என்னோட தங்கச்சி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லா உண்மையுமே உளறிடுறான். ஸோ இதெல்லாம் வந்து அம்மா கேட்டுவிட்டு அவங்களுக்குமே பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அப்படியாமாங்கிற மாதிரி பொண்ணு ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆமாண்டா கொல்லு, நீ மட்டும் என்ன கொல்லாமல் உயிரோடு விட்டுட்ட அப்படின்னா நான் உன்னோட குடும்பத்தையே அழிச்சிருவேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கூட்டிகிட்டு போங்க இவனை அப்படின்னு சொன்னதும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுது. அப்படி போகும்போது கூட ஜான்வி உன்னை நான் பழி வாங்குறதுக்கு திரும்ப வந்தே திருவேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு போயிட்டே இருக்கான். ஜெயிலில் பிடிச்சி போட்டும் திருந்தாம கத்திக்கிட்டே இருக்கான். நீங்கள் யாரை பிடிச்சி வச்சிருக்கீங்க தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, இந்த விராஜ் டோப்ராலே நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டே இருக்கான். ஏ வாயை மூடுறா, நான் ஒன்றும் உன்னோட பொண்டாட்டி கிடையாது, நீ என்கிட்ட கத்துறதுக்கு, அப்புறம் நீ பணத்துக்கான தண்டனையை அவங்க வாங்கி கொடுக்குறாங்களோ இல்லையோ நான் வாங்கி கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பையன் கோவப்பட்டுட்டு நீங்கள் யாரை பிடிச்சி வச்சிருக்கீங்க தெரியுமா, இந்த கிரேட்டஸ்ட் விராஜ் டோப்ரால பிடிச்சி வச்சிருக்கீங்க, என்ன இந்த கூண்டுக்குள்ளே நீங்கள் அடைச்சி வச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி பாட்டி அம்மா அப்புறம் வந்து தங்கச்சியை பார்க்கறதுக்காக வந்திருப்பா போல். அவங்க உடனே இவளை பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருமா, பாட்டி அப்பையிலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க நீ ஏதோ கஷ்டத்தில் இருக்க, அந்த பையன் அப்புறம் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் அதை கேட்காம விட்டுட்டேன், இப்போ தான் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் உங்களோட தப்பு எதுவுமே இல்லைம்மா, அவனுக்கான தண்டனை தான் இப்போ கிடச்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே உணர்ச்சி வசப்பட்டு அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கா. அப்புறம் இந்த பக்கம் இந்த ஆண்டியும் வந்து இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் வந்து இவங்க பையனை தான் ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவன் வந்து என்ன பொய் சொல்லி ஏமாத்திருக்க கூடாது, அந்த பொண்ணு தான் வந்து ஏமாத்திருக்கா அப்படின்னா அது அவளோட சூழ்நிலை. ஸோ அதனால அவள் என்கிட்ட உண்மையை சொல்லலை. பட் வந்து ராகுவாவது என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம்ல, இதுதான் விஷயம்னு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நானே டேரெக்டாக அந்த விராஜ்க்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பொய் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்னம்மா பண்ணுறது, அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ப்ரூஃப் இருந்தால் தானே உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லுவாங்க, அப்போ தானே நீங்கள் நம்புவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் சுந்தர் கேஸில் வந்து இன்னுமே என் பையன் குற்றவாளியாக தான் இருக்கான், அதனால அவன் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீதி நேர்மைங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. கீழே வந்து பார்த்தா போலீஸ் ஆல்ரெடி வர சொல்லிட்டாங்க போல் ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அவங்களும் வந்து அரெஸ்ட் பண்ண போகிற சமயம் பார்த்து அப்போ அங்கே ஒரு வக்கீல் வராரு. அவர் வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது இவரை, ஏன்னா வந்து சுந்தரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, தன்னை அட்டாக் பண்ணவங்களுக்கும் ராகுவுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஃபேக்ட் ராகு தான் காப்பாற்ற போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இவரை அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பெயில் பேப்பரை வேற காமிச்சிட்டு இருக்காங்க. அதனால போலீஸும் எதுவும் பண்ண முடியல, அங்கேருந்து போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கான். என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கக்கூடாது, உண்மையை சொல்லியிருந்திருக்கணும், அதுக்காக என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு, அவள் தான் உண்மையை சொல்லனாலும் நீயாவது வந்து உண்மையை சொல்லியிருந்திருக்கணும்ல. அது மட்டும் இல்லாமல் என்னோட பெரிய பையன் இறந்து போனதுக்கு இன்னுமே நீ தான் காரணம்னு நான் நினச்சிட்டே இருக்கேன். அதனால நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நீ இங்கேருந்து கிளம்பு ஃபஸ்ட்டு, நீ வீட்டை விட்டே வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பையனை திரும்பவும் வந்து வெளியே துரத்தி விட பார்க்குறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் அங்கே வந்து, ப்ளீஸ் மேடம், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ராகவ் மேலே எந்த தப்பும் இல்லை, பொய் சொன்னது என்னமோ நான் தான், அவர் எனக்கு சப்போர்ட்டாக துணையாக இருந்தார், அவ்வளோதான் அவர் பண்ண தப்பு, மற்றபடி உங்களை ஏமாற்றணும் பொய் சொல்லணுங்கிறது தான் அவரோட நோக்கமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே, நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன், ப்ளீஸ் மேடம், ராகவ் மேலே எந்த தப்பும் இல்லை, அவரை வீட்டை விட்டு போக சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நீ இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், இப்போவுமே வந்து நான் இவனை ஒரு குற்றவாளியாக தான் பார்க்குறேன், நீ இங்கேருந்து கிளம்புடா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. அப்போவும் நம்ம ஹீரோவால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்கான். உடனே அவனோட கையை பிடிச்சி இங்கேருந்து வா ஃபஸ்ட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துரத்தி விட போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே கிறிஷ் வந்து ராகவை பிடிச்சி வச்சுட்டு விட மாட்டேங்கிறான். கோமல் அவனை இங்கேருந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னதும் அவனை வந்து அப்படியே இழுத்துட்டு போகும்போது திரும்ப வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறான். திரும்பவும் வந்து பேசிடுறான். இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ராகவை வீட்டை விட்டு துரத்தும் போது மட்டும்தான் இவன் பேசுவான் போல. என்னப்பா சொன்ன, நீ வந்து இப்போ பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாம் நான் பேசினேன், சித்தப்பா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லாதீங்க, அப்புறம் அப்பா இறந்து போனதுக்கும் சித்தப்பாக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, சித்தப்பா ஒன்றும் அப்பாவை கொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகவும் கிறிஷ் வாயை மூடு, என்ன பேசிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆஃப் பண்ண தான் பார்க்குறான். என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஆமாம் பாட்டி அதுதான் உண்மை அப்படின்னு வேற சொல்லிட்டே இருக்கான். என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. அப்போ அந்த பெரிய பையன் இறந்து போனதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது போல், அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.